Hi viewers, welcome to Bel Cooking. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தைப்பூசத்துக்கு அடுப்பு பக்கமே போகாம பிரசாதம் ரெடி பண்ண போறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் பச்சரிசிக்கு 5-6 ரசக்கதலி பழம் தேவைப்படும். இந்த பிரசாதத்துக்கு ரசக்கதலி பழம் சேர்த்தாதான் நல்லா இருக்கும். இனிப்பு சுவைக்கு ஒரு உருண்டை வெல்லம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், ஒரு கப் அரிசியை 2-3 ட்ரிப்பு தண்ணி விட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி 10 இல்லைன்னா 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். அரிசி ஊறதுக்குள்ளால வெல்லத்தை கீச்சி எடுத்துடலாம். ஊற வச்ச அரிசியை தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துடணும். பிரசாதம் ரெடி பண்றதுக்கு ஒரு பவுல்ல வடிகட்டின அரிசியை சேர்க்கலாம். பழத்தை தோல் உரிச்சு சேர்த்துக்கலாம். இந்த கை வச்சு தான் பழத்தை மசிக்கையினால கையை சுத்தமா வச்சுக்கணும். இந்த பிரசாதத்துக்கு ரசக்கதலி பழம் தான் சேர்க்கணும். கீச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்க்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்திருக்கிறேன். பிஞ்சளவு உப்பு ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபிளேவருக்கு ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்த்த பிறகு திரும்பவும் ஒரு முறை கை வச்சு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த பிரசாதம் வந்து தைப்பூசத்துக்கு மட்டும்தான் இல்லை, எல்லா வகையான பண்டிகைக்கும் பிரசாதமாக பண்ணலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும். டக்குன்னு அரிசியை ஊற வச்சோமா, பழத்தை போட்டு பிசைஞ்சோமா, முடிச்சோமான்னு போயிட்டே இருக்கணும். தைப்பூசத்துக்கு பதப்பரிசி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ டைம் கிடைக்கும் போது பாருங்க. பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வரட்டா.